இறையேசுவில் இனியவர்களே, வணக்கம். ஆண்டின் பொது காலம் பதினேழாவது ஞாயிறின் நற்செய்தியை பற்றி சிந்திக்கலாம் என்று விரும்புகிறேன். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நற்செய்தி யோவான் எழுதியபடி நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் முதல் பதினைந்து இறை வார்த்தைகள். இயேசு அப்பத்தை ஐந்தாயிரம் ஆண்களை கொண்ட ஒரு பெருந்தொகை கூட்டத்திற்கு பகிர்ந்தளித்த நிகழ்வை இது சொல்லி காட்டுகிறது. இதை நான் வாசிக்கிற பொழுது நம்முடைய மனநிலைகள் ஒரு சிக்கல் வருகிற பொழுது எப்படியெல்லாம் பதறுகிறது, இடம் மாறுகிறது, என்ன செய்வது என்று அறியாமல் குழம்பி போகிறது என்கிற மனநிலையை வெளிப்படுத்தி அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வழிகளை சொல்லித் தருவதாக பார்க்கிறேன். ஒரு பிரச்சனை வருகிற பொழுது இரண்டு விதமான எண்ணங்கள் மனிதருக்கு வழக்கமாக ஏற்படுகிறது. ஒன்று குழப்பம், பதட்டம், பயம், இதிலிருந்து மீளவே முடியாது என்று தயங்கி பின்வாங்கி சோர்ந்து போகிற நிலை. இரண்டாவது நிலை, ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடித்து நம்மால் முயற்சி செய்து முன்னேறிவிட முடியாதா, அந்த பிரச்சனைகளை தவிர்த்துவிட முடியாதா, கூடுமானால் அந்த பிரச்சனைகளை முறியடித்து விட முடியாதா என்று முயற்சி செய்கிற பண்பு. இந்த இரண்டு பண்புகளையும் இன்றைய வாசகத்தில் அந்த நற்செய்தி பகுதியில் நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து ஐந்தாயிரம் மக்களை கொண்ட அந்த பெருந்தொகை கூட்டத்திற்கு எப்படி உணவளிப்பது என்கிற சிக்கலை முன்னெடுத்து வைக்கிறார். இந்த கேள்விக்கு இரண்டு பேர் இரண்டு விதமான பதிலை முன்வைக்கின்றனர். முதலில் பிலிப்பு. பிலிப்பினுடைய பதில் முடியாது, இது சாத்தியமில்லை. அவர் குழம்பி போகிறார், அங்கலாய்க்கிறார். இருநூறு தெனாரியத்திற்கு அப்பம் வாங்கினாலும் இவர்களுக்கு போதாதே என்று தன்னிடம் இருக்கிற இயலாமையை போதாது, இயலாது, முடியாது என்கிற பண்பை முன்னிறுத்தி கொண்டே இருக்கிறார். ஆனால் அந்திரேயா அதே மாதிரியான உணர்வை வெளிப்படுத்தினாலும் அதில் கொஞ்சம் நேர்மறையாக யோசித்து பார்க்கிறார். வாய்ப்பு இல்லை, ஆனால் ஏதாவது செய்ய முடியுமா என்று தேடுகிறார். அந்த தேடலின் விளைவாகத்தான் அங்கு ஒரு சிறுவனை கண்டுபிடித்து அவனிடம் இருக்கிற ஐந்து அப்பத்தையும் இரண்டு மீன்களையும் இயேசுவிடம் கொண்டு வருகிறார். இதில் இரண்டு பண்புகளை பார்க்கலாம். ஒரு பிரச்சனை, பிரச்சனையை தீர்ப்பதற்கான அல்லது முழு தீர்வை கொடுக்கக்கூடிய நிலைமை என்னிடம் இல்லை, ஆனால் என்னால் இயன்ற வரை அதை சரி செய்துவிட முடியுமா, அல்லது அந்த பிரச்சனையை சரி செய்வதற்கான என்னாலான சிறு முயற்சி என்ன என்பதை கண்டுபிடிக்கிறார். ஐந்தாயிரம் பேர் கொண்ட பெருங்கூட்டம், ஆனால் ஐந்து அப்பங்கள் இருந்தாலும் என்னுடைய பங்கு அந்த ஐந்து அப்பங்கள் இரண்டு மீன்களை கண்டுபிடித்து கொடுத்தல் என்கிற நிலையில் அந்திரேயா முன்வைக்கிறார். இரண்டாவது காரியம், தான் கண்டுபிடித்த அந்த உணவை அவர் கடவுளிடம், இயேசுவிடம் கொண்டு வருகிறார். என்னுடைய சிறு முயற்சியை நான் ஆண்டவரிடம் ஒப்படைக்கிற பொழுது ஆண்டவர் அதை பெரிய வெற்றியாக மாற்றுவார் என்கிற உள்ளார்ந்த நம்பிக்கையை, எண்ணத்தை இது சுட்டி காட்டுகிறது. இனியவர்களே, இந்த பண்பை இந்த நாளில் நாம் பெற்றுக்கொள்வோம். காலகட்டம் மிகவும் மோசமானதாக இருக்கிறது அல்லது பயம் கொடுப்பதாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதமான குழப்பங்கள், சிக்கல்கள் சிக்கல்கள் பயங்கள் இவற்றில் நாம் மூழ்கி கிடக்கிறோம். எல்லா விதமான பிரச்சனைகளையும் முன்னெடுத்து செல்ல முடியாத சூழ்நிலையில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்கிற தெளிவை இந்த வாசக பகுதி கொடுப்பதாக நான் பார்க்கிறேன்.
நம்மால் ஆகிற சிறு முயற்சிகளை செய்து நம்மிடம் இருக்கிற பெரும் பிரச்சனைகளை நாம் ஒதுக்க அல்லது வெற்றி கொள்ள முயற்சி செய்ய வேண்டும் என்கிற தெளிவை நாம் முதலில் பெற்றுக்கொள்ள வேண்டும். என்னுடைய பிரச்சனை பெரிது என்பதை விட என்னிடம் இருக்கிற ஆண்டவர் பெரியவர் என்கிற மனநிலை இருக்கும் என்றால் எவ்வளவு பெரிய சிக்கல்கள் வந்தாலும் கடவுளுடைய துணையால் அதை வென்றுவிட முடியும். எல்லாம் கடவுள் பார்த்து கொள்வார் என்று ஒதுங்கி விடுவதால் எந்த பயனும் ஏற்பட போவதில்லை. கடவுள் நம்மாலான சிறு முயற்சி என்ன என்பதை பார்க்க விரும்புகிறார். ஒரு தந்தை தன்னுடைய மகன் அவனுடைய பிரச்சனைகளை தீர்க்க முன் வருகிற பொழுது தந்தையும் அவனோடு இணைந்து உதவி செய்து அந்த பிரச்சனையிலிருந்து அந்த சிக்கலிலிருந்து விடுபட உதவி செய்வது போல கடவுள் நம்முடைய பிரச்சனைகளை நாம் தீர்ப்பதற்கு எந்த விதமான முயற்சிகளை எடுக்கிறோம் என்பதை பார்க்க ஆசைப்படுகிறார். ஒரு தந்தை உள்ளத்தை கொண்ட அந்த ஆசையை தீர்ப்பதற்கு நம்முடைய பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்ள என்ன முயற்சி எடுக்கிறோம்? அது சிறு முயற்சி என்றாலும் பரவாயில்லை, அந்த முயற்சியை நாம் முன்னெடுக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இரண்டாவது, நம்மிடம் இருக்கிற அந்த சிறு முயற்சிகளை கூட நாம் ஆண்டவரிடம் ஒப்படைக்கிற பொழுது ஆண்டவர் அதை மிக பெரிய ஆற்றலாக மாற்றுகிறார். ஐந்து அப்பங்களை கொண்டு ஐயாயிரம் பேருக்கு உணவளித்து மீதம் பனிரெண்டு கூடைகள் நிறைய எடுத்தது போல நாம் நம்முடைய சிக்கல்களை தீர்ப்பதற்காக எடுக்கிற சிறு சிறு முயற்சிகளை ஆண்டவர் பெருவாரியாக ஆசீர்வதித்து மிகப்பெரிய ஆற்றலாக உருமாற்றி நாம் மீதம் எடுக்க வகையில் பெரிய ஆற்றலை ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இந்த சிந்தனையை இதிலிருந்து பெற்றுக்கொள்வோம். குறைகள் இருக்கிறதா? கவலைப்பட வேண்டாம். நம்மிடம் குறைகளை நிறைவாக்கக்கூடிய, மீதம் எடுக்க செய்யக்கூடிய ஆண்டவர் இருக்கிறார். ஆண்டவரை நம்புவோம். அனைத்து இடுக்கண்களிலிருந்தும் விடுதலை பெறுவோம். ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.